ஏசப்பா சொன்னார், சொல்லுங்க, ராஜ்யத்தை தேடுகிற பிள்ளைகளுக்கு என்ன நெருக்கடி வந்தாலும், எவ்வளோ பெரிய பிரச்சனையை கொடுத்தாலும், தப்பே செஞ்சு பஞ்சாயத்தை கூட்டினாலும் சரி, ராஜ்யத்தை தேடுற பிள்ளை, புரியுதுங்களா? ரொம்ப முக்கியம். அவன் அவன் என்னமோ பண்ணிட்டு இருக்கிறான், ஆனால் என் பிள்ளை என் ராஜ்யத்தை தேடுது. ஆமேன். அவர் விட்டே கொடுக்க மாட்டார், விட்டே கொடுக்க மாட்டார். ஆமேன். கையை தட்டி அடுத்த பஞ்சாயத்து, ராஜ்யத்தை தேடுற பிள்ளைகளுக்கு, சீசர்களுக்கு பஞ்சாயத்து. என்ன பஞ்சாயத்து? என்னப்பா பிராந்து அப்படின்ன மாதிரி, பிராதா பிராது பிராதுன்னு பைத்தியமா, அதான என்னப்பா பிராது அப்படின்றாப்புல. ஆமாம், எல்லாரையும் பஞ்சாயத்து கூட்டியாச்சு. ஏ பஞ்சாயத்து பஞ்சாயத்து அப்படின்னு ஏசப்பாவையும் கூட்டி உட்கார வச்சிருக்கு. என்ன பிரச்சனையை கொடுக்குறாங்கன்னா, வேதபாரர்களும் பரிசேயர்களும் ஏசப்பாட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, உம்முடைய சீசர்கள் முன்னோர்களின் பாரம்பரியத்தை ஏன் மீறி நடக்கிறார்கள்? கை கழுவாமல் போஜனம் பண்ணுகிறார்களே என்றார்கள். எப்படி? அடுத்து பிரச்சனை கொடுக்கிறது, குற்றம் கண்டுபிடிக்கிறது. தேவனுடைய ராஜ்யத்தை தேடுற பிள்ளைகளை குற்றப்படுத்துறது. கை கழுவாமல் சாப்பிட்றான், ஆமாம், நம்ம எது திருச்சபையின் பாரம்பரியத்தை மீறிட்டாங்க மாதிரி, பாரம்பரியத்தை மீறிட்ட முன்னோர்களுடைய பாரம்பரியத்தை மீறி நடக்கிறது என்ன அப்படின்னு பஞ்சாயத்தை கூட்டுறாங்க. அப்போ ஏசப்பா சொன்னார், சொல்லுங்க, ராஜ்யத்தை தேடுகிற பிள்ளைகளுக்கு என்ன நெருக்கடி வந்தாலும், எவ்வளோ பெரிய பிரச்சனையை கொடுத்தாலும், தப்பே செஞ்சு பஞ்சாயத்தை கூட்டினாலும் சரி, ராஜ்யத்தை தேடுற பிள்ளை, புரியுதுங்களா? ரொம்ப முக்கியம். அவன் அவன் என்னமோ பண்ணிட்டு இருக்கிறான், ஆனால் என் பிள்ளை ராஜ்யத்தை தேடுது. ஆமேன். அவர் விட்டே கொடுக்க மாட்டார், விட்டே கொடுக்க மாட்டார். இப்போ என்ன பண்றாரு பாருங்க. அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, நீங்கள் வாப்பா வா வா வா, யார் அது கேஸ் போட்டது யார்? அப்படியா, நீங்கள் தானா? சரி, இந்த பாரம்பரியத்தை மீறதை பற்றி நீ பேசுறியா அப்படின்றார். நீ பேசுறியாரா? சரி, நீங்கள் என்ன பண்ணுறீங்க தெரியுமா அப்படின்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறார். அவர்களுக்கு அவர் பிரதித்திரமாக, நீங்கள் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனையை ஏன் மீறி நடக்கிறீர்கள் அப்படின்றார். நீங்கள் ஏன்பா பாரம்பரியத்தை மீறுறீங்கன்றார். நாங்கள் எங்கே மீறுறோம் அப்படின்னு சாக்காராங்க. அப்போ சொல்கிறாரு, உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்றும், தகப்பனையாவது தாயாவது நிந்திக்கிறவன் கொல்லப்பட வேண்டும் என்று தேவன் ஆமாம் கற்பித்திருக்கிறாரா இல்லையா? ஆமாம், ரைட்டு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் என்ன சொல்றீங்க? எவனாகிலும் தகப்பனையாவது தாயாவது நோக்கி உனக்கு நான் செய்யக்கூடிய உதவி, செய்யத்தக்க உதவி ஏதாவது உண்டோ அதை காணிக்கையாக கொடுக்கிறேன் என்று சொல்லி தன் தகப்பனையாவது தாயாவது கனம் பண்ணாமல் கண்ணாம் பண்ணாமல் போனாலும் அவன் கடமை தீர்ந்தது என்று போதித்து உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனையை அவமாக்குகிறீர்கள் அப்படின்ட்டார். கையை தட்டி, உன்மேல் குற்றம் சுமத்துகிற எவன் மேலும் அவர் குற்றம் சுமத்துவார். ஆமேன். ஆமா, ரொம்ப முக்கியம். ஆமேன். ஆமா, தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய ராஜ்யத்தை தேடுற பிள்ளைகள் மேலே யாரு குறை கண்டுபிடிச்சாலும், ஆமாம், அதான் சொன்னார், ஒருவனும் குற்றப்படுத்துறதுக்கு, குற்றம் சுமத்துறதுக்கு, நியாயம் தீர்க்கிறதுக்கு ஒருத்தருக்கும் தகுதி கிடையாதான்.
அதுவும் ராஜ்யத்தின் பிள்ளைகளை நியாயந்திருக்கவே கூடாது. நான் சொல்றேன், அதுவும் ஊழியக்காரங்களை நியாயம் தீர்த்துறாங்க. அவன் என்னமும் பண்ணிட்டு போறான், என்ன தப்பும் பண்ணிட்டு போறான், அந்த பக்கமே போயிடாதீங்க. விசுவாச பிள்ளைகளே சொல்லக்கூடாது. அவன் மாறா ஊழியக்காரங்களுக்கு விரோதமாக பேசிடாதீங்க. 1000 பேர் பேசட்டும், அவர் அப்படி பண்ணிட்டார், இவர் இப்படி பண்ணிட்டார், அப்படி இப்படின்ட்டு. நாளைக்கு இடறி போய் நமக்கும் அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்துட்டுனா மோசம், கஷ்டம். புரியுதுங்களா? ஏன் இங்கே பாருங்க, தப்பு பண்ணிட்டாங்க, தப்பு தானே, பாரம்பரியத்தை மீறிட்டாங்க. ஆனால் ஏசப்பா என்ன சொன்னார்? பதிலுக்கு சொல்றாரு, நீங்கள் மட்டும் யோக்கியமா அப்படின்றார். சரியா? இப்படி உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனையை அவமாக்குகிறீர்கள் அப்படின்ட்டாப்பு. புரியுதுங்களா? ஆமீன். மாயக்காரர்கள் அப்படின்ட்டாரு. பஞ்சாயத்தை கூட்டின மேலேயே இப்ப கேஸ் ஆகி போச்சு. ஆமா, உங்களை குறித்து இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாக இருக்கிறது என்று மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து வீணாய் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி நன்றாய் சொல்லி இருக்கிறான். உங்களை பத்தி ஏற்கனவே எழுதி வச்சிருக்கிறான் ஏசாயா அப்படின்னு ஏசாயா சொல்லிட்டாப்புல. புரியுதுங்களா? பின்பு அவர் ஜனங்களை வரவழைத்து, மறுபடி பாருங்க என்னெல்லாம் நடக்குன்னு, வாய் வச்சு சும்மா இருந்திருக்கலாமா, கையை தட்டி பாருங்க. மறுபடியும் சொல்றேன், ராஜ்யத்தை தேடுற பிள்ளைகளை குற்றப்படுத்தக்கூடாது. ஆமேன். ஆமா, ப்ரேயர் பண்ணணும், ஆண்டவரே பேசணும், கூப்பிட்டு சரிப்படுத்தணும், சீர்படுத்தணும், அவ்வளோதான். அவமானப்படுத்த ஒரு நாள் நினைக்கக்கூடாது. இப்போ என்ன சொன்னாங்க? குற்றப்படுத்தினாங்களா? பஞ்சாயத்தை யார்கிட்ட கொண்டு வந்தா? ஏசப்பாட்ட. இப்போ பாருங்க, அவர் என்ன பண்றாரு? ஜனங்களை பூரா கூப்பிட்டு பாருங்க, அவர் ஜனங்களை வரவழைத்து ஜனங்களை கூப்பிட்டு சொல்றாரு. செவனே என்னது அப்படியே பேர்ந்திருக்கலாம். பாருங்க, ஜனங்களை வரவழைத்து அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்டு உணருங்கள், வாய்க்குள்ளே போகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது, வாயிலிருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார். சரிங்களா? ஆமா, ஜனங்களை கூப்பிட்டு சொல்லிட்டாரு, இதெல்லாம் தீட்டு தீட்டுன்றாங்களே, இதெல்லாம் தீட்டு இல்லை, இன்னொரு தீட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்போ சீசர்கள் வந்து கேட்குறாங்க, ஆமா அந்த தீட்டு தீட்டுன்னீங்களே, என்ன தீட்டு அப்படின்றாங்க. அது என்னது? பரிசேயர்கள் வேதபாரகர்கள்லாம் அந்த வசனத்தை கேட்டு இடரல் அடைஞ்சிட்டாங்க தெரியுமா? ஆனால் ஆமா ரைட், அவர்களை விட்டு விடுங்க, நல்லா புரிஞ்சுக்கோ. சீசர்கள் வந்து சொல்றாங்க, சொல்லிட்டு போயிட்டார் ஏசப்பா. அப்புறம் அந்த ராஜ்யத்தின் யாரு பஞ்சாயத்து கேஸ் சுமத்தப்பட்டாங்களே, இவங்க வந்து சொல்றாங்க, நீங்க இப்போ பதில் பஞ்சு கொடுத்தீங்க பார்த்தீங்களா தலைவரை, அதை பார்த்து அவங்கெல்லாம் இடறி போயிட்டாங்க தெரியுமா, விஷயம் தெரியுமா? ஆமா. அப்போ சொன்ன உடனே பாருங்க, ஏசப்பா சொல்லுவார், அவர் பிரதித்திரமாக, என் பரமபிதா நடாத நாற்றெல்லாம் வேரோடு பிடுங்கப்படும், அவர்களை விட்டு விடுங்கள், அவர்கள் குருடருக்கு வழிகாட்டுகிற குருடர்களாக இருக்கிறார்கள், குருடனுக்கு குருடன் வழிகாட்டினால் இருவரும் குழியிலே விழுவார்கள் என்றார். அப்பொழுது பேதுரு அவரை நோக்கி, இந்த உவமையை எங்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் அப்படின்றாப்புல. புரியுதுங்களா? கையை தட்டி. ஓமை பூரா இவங்களுக்கு தான் வெளிப்படுத்தப்படுது. சீரியஸான நேரம், அப்பவும் ஓமையை வெளிப்படுத்துறார். உடனே சொல்றாப்புல, அதுக்கு இயேசு, நீங்களும் உணர்வு இல்லாதவர்களா இருக்கிறீங்களா, இது கூட உங்களுக்கு தெரியலையா அப்படி சொல்லிட்டு, ஆனாலும் கடிந்து கொண்டாலும் உங்களுக்கு கூட இது தெரியலையா, என்னடா இவ்வளோ நாள் கூட இருக்கேன் உங்களுக்கு தெரியலையா, சரி தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி தான் கொடுக்குறார். கையத்தை ராஜ்யத்தை தேடுறவங்க மேலே அவ்வளோ கிருபையா இருக்கிறார் சார், அவ்வளோ இரக்கமாக இருக்கிறார், அவ்வளோ தயவாக இருக்கிறார். ஏன்னா ஊரில் அவன் அவன் குடும்பம், அவன் பிள்ளைங்க, அவன் சொத்துக்கு சேர்க்கறது, நகை சேர்க்கறதுன்னு இருக்கும்போது நீங்களும் நானும் ராஜ்யத்தை தேடுறோம். ஆமேன். அவருடைய ராஜ்யத்தையும் முதன்மையாக தேடுறோம். ஆமேன். தேவனுடைய சுவிசேஷத்துக்கு பிறகு விதைக்கிறீங்க. சுவிசேஷத்துக்காக ஆமாம், நம்ம மக்கள்லாம் தங்கத்தை விதைக்கிற தங்கங்கள் நீங்கள். ஆமேன். எப்படி விட்டுருவார்? அப்பெல்லாம் விட்டுற மாட்டார் உங்களை. என்ன தடை இருந்தாலும் இயேசு நாமத்தில் உடையுது, என்ன பஞ்சாயத்தாக இருந்தாலும் இயேசு நாமத்தில் வெளியேறுது. ஆமேன். அவர் உங்களுக்காக வைராக்கியமாக இருக்கிறார். ஆமேன். அவர் உங்களை விடுவிப்பார், அவர் உங்களை ரட்சிப்பார், அவர் உங்களை மீட்டெடுப்பார். அவர் உங்களுக்காக நீதி செய்கிற தேவன். ஆமேன். உங்களை விடுவிக்கிற தேவன். ஆமேன். எத்தனைய நம்புறீங்க? நான் அப்படியே பிளஸ் பண்றேன் இயேசு நாமத்தினால். ஆமேன், ஆமேன்.